உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குது.
ஹே ரேணு, அழாத ப்ளீஸ்.
ஆமாம் ரேணு, அழாத, எல்லாரும் பார்க்குறாங்க. யாருன்னா அந்த பொண்ணு? அதுவும் திலீப்ப பேபின்னு சொல்கிறா.
ஐயோ, அது அவன் குலிகா இருக்குமா, அதுக்கு நீ ஏன் அழுவுற?
கூட வேலை பார்க்குறவங்களாம் பேபின்னு தான் கூப்பிடுவாங்களா? கூட வேலை பார்க்குற பொண்ணை பேபின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஏய், இதெல்லாம் நார்மல் டி. நீ ராகவ தங்கம் செல்லோன்னு சொன்னதே இல்லையா? அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதனால நான் சொல்கிறேன். நியூயார்க் போன 2 இயரில் எப்படி இவ்வளோ க்ளோஸ் ஆக முடியும்? அவள் டார்லிங்னு கூப்பிட்றான், இவ பேபின்னு சொல்கிறான். என்னை தவிர வேற யாரையும் கொஞ்சம் கூடாது அவன்.
ஓ, இதுக்கு பேர் தான் பொசசிவ்னஸா?
அண்ணா, ஏ வாசு, நீங்கள் வேற சும்மா இருங்க.
சரி சரி ரேணு, திலீப் பற்றி எனக்கு தெரியும். உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நினச்சி கூட பார்க்க மாட்டான் அவன்.
ம், அது எனக்கு தெரியும்.
அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு?
பயந்துட்டான்னா, வேற ஒன்றும் இல்லை.
பயப்படாத, அவன் நாளைக்கு வந்ததும் கணத்துல ரெண்டு அறை விடு, என்னை தவிர யாரையும் நீ கொஞ்சம் கூடாதுன்னு சொல்லி, சரியா?
<laughs> சரிண்ணா. அப்பாடா.
ஷப்பா, இப்போ வந்து சிரிச்சியே, நீ இப்படி சிரிச்சுட்டே இரு, அதுதான் திலீப்க்கும் பிடிக்கும்.
ம், சரிண்ணா. பாரா, இதுக்கு பேர் தான் வெக்கமா? ஏய், சும்மா இருடி.
<laughs>
அண்ணா, அது எப்படி சிரிப்பு சத்தத்தை வச்சு யாருன்னு கேட்டாரு?
அவன் கண்டுபிடிச்சிட்டான், நீ தான் பக்கத்தில் இருக்கேன்னு.
ஐயோ, அது எப்படி?
மது, ரேணு நடந்து வரும்போது அவர் கொலுசு சத்தத்தை வச்சே அது ரேணு தான் கரெக்டாக சொல்லுவான். அவன் அப்படி இருக்கும்போது ரேணுவோட ஸ்மைலை எப்படி மறப்பான்?
எல்லா கொலுசு சத்தமும் ஒரே மாதிரி தானே வரும், அது எப்படி நானும் கரெக்டாக சொல்லுவார்?
இந்த கொஷின் தான் நானும் கேட்பேன். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பான். ஸோ அதை அவன் வந்ததுக்கப்புறம் நீயே கேளு, அவனே சொல்லுவான்.
அண்ணா, டுமாரோ நானும் ஏர்போர்ட் வரட்டுமா ப்ளீஸ்?
ஏய், நானே உன்னை கூப்பிடணும்னு தான் நினச்சேன். திலீப் ஷாக் ஆகணும்ல.
மது, நீயும் வாடி என் கூட. நான் வராமலா? கண்டிப்பாக வருவேன், திலீப்பை பார்க்கணும்ல.
சரி சரி, கிளம்பலாமா? டைம் 8:30 ஆயிடுச்சு. ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு போகலாம்.
அண்ணா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லவே இல்லையே. இப்படி ஏன் வீடு கண்டுபிடிச்சிங்கன்னு? அண்ட் நீங்கள் ஜாப் தானே பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி பிஸ்னஸ்? அத்தை மாமா எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அதை இங்கேயே சொல்லி ஆகணுமா? டின்னர் சாப்பிட வேணாமா?
சாப்பிட்ணும் தான், ஆனால் பரவாயில்ல, போகிற வழியில் அப்படியே ஏதாவது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், சரியா?
ரெஸ்டாரண்ட் போவோம், சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறேன், சரியா?
Okay okay. Restaurant வந்துட்டோம்ல, இப்போ சொல்லுங்கண்ணா.
ம், அவன் போனதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்ப்பான்னு சொன்னேன். லோன் வாங்கி தரீங்களான்னு கேட்டேன். அப்பா வந்து அதெல்லாம் வேண்டாம், நான் கொடுக்குறேன்னாரு. லோன் வேண்டான்னு திட்டினாங்க. ஸோ அப்பா கொடுத்த காசை இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ சூப்பர், நல்ல ஃபேமிலி.
அப்புறம் திலீப் அம்மா அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. திலீப் இங்கே இல்லை தான், பட் ஃபோன் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணு நல்ல ஐடியா கொடுப்பான். கொஞ்ச நாள் முன்னால் உங்கள் அப்பா வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் அவர் ஃப்ரெண்ட் கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறத பற்றி பேசிகிட்டு இருந்தார். அன்னைக்கு அப்பாவை ஃபாலோ பண்ணி தான் உன் வீட்டை கண்டுபிடிச்சேனே.
ஓ, அப்படி தான் கண்டுபிடிச்சிங்களா? எனக்கு தெரியாமல் எங்கள் அப்பா இந்த வேலையெல்லாம் வேற பார்த்தாரா?
ம், ஆமாம். எனக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த விஷயம் மட்டும் திலீப்புக்கு தெரிஞ்சா என்ன சொல்கிறது, உயிரோடவே இருக்க மாட்டான். உன்னை வேற ஒருத்தனுக்கு விட்டும் கொடுக்க மாட்டான். அவன் வேற இங்கே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் மட்டும் வந்தும் உன் வீட்டில் பேச முடியாது. திலீப்புக்குன்னு சொன்னால் உடனே கிளம்பி வந்துடுவான். அதான் அவன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு நினச்சேன்.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அப்பா அம்மா கிட்டலாம் சொன்னேன். அம்மா ஃபஸ்ட்டு கோவப்பட்டாங்க. திலீப் பொண்ணை லவ் பண்ணுறான்னு, இல்லை ஏன் அவங்க கிட்ட அதை மறைச்சது, அதுக்கு தான் கோவப்பட்டாங்க. ஒரு வழியாக சமாதானம் பண்ணி அப்புறம் ஃபோட்டோவை காட்டினேன். நீ ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் தான் இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம்னு உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்க வந்தோம். அவ்வளோதான் நடந்தது.
அப்புறம் அதுக்குள்ளே ரேணு ஃபோட்டோ எப்படி கிடச்சிது?
அது வந்து அது
அண்ணா என்னது சொல்லுங்க.
அது வந்து ரேணு, தப்பாக எடுத்துக்க மாட்டேல்ல?
அதெல்லாம் மாட்டேன், சொல்லுங்க.
அது ஒரு நாள் உன்னை கோவிலில் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அன்றைக்கி தான் திலீப் உன்னை அவன் மொபைலில் ஃபோட்டோ எடுத்தான். தப்பாக எடுத்துக்காத ரேணு, சாரி.
இதுக்கு எதுக்கு நான் தப்பாக எடுத்துக்க போகிறேன்? அதானே, ரேணுவா ஹஸ்பண்ட் தானே ஃபோட்டோ எடுத்தாரு, இதுல ஏன் அவன் தப்பாக எடுத்துக்க போறா? அப்படி தானே என் செல்லக்குட்டி? ஆமாம், போதுண்டி சைக்கிளை.
சரி சரி, வீட்டுக்கு போகலாமா? அம்மா அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போன உடனே என் மருமக என்ன சொன்னா, மேரேஜ்க்கு ஒத்துக்கிட்டாளா அப்படி தான் கேட்பாங்க.
சரிண்ணா போகலாம். ஏய், திலீப் ஃபோட்டோவை கூட பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளே போகலான்ற? அட ஆமாம்ல அண்ணா.
உனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கா?
ஆமாம், அவளுக்கு பார்க்கணுமோ எப்போ தோணிருச்சு, பட் அவளால் கேட்க முடியல. எனக்கு தெரியும் வாசு, அதான் நானே கேட்டேன்.
அவ்வளோதானே, இரு காட்டுறேன்.
செம்ம திலீப், செம்ம ஸ்மார்ட்டு வாசு. எவ்வளோ பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க? சுமாராக 30-40 இருக்குமா?
அதுக்கு மேலேயே.
ஏய் என்ன? ஏய் சும்மா தாண்டி கேட்டேன், கோவப்படாத, சாரி அண்ணா.
ரேணு, உண்மையாக தான் சொன்னேன். காலேஜ் டேஸில் வந்துட்டு நிறைய கேர்ள் அவனை வந்து ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஆனால் அவன் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறான்.
ம் அண்ணா, அவர் ஃபோட்டோ எனக்கு கொடுக்குறீங்களா? நீ நடத்துடி.
இதுக்கு ஏன் இப்படி கேட்குற? இந்தா, நீ ஏன் ஃபோட்டோ வச்சுக்கோ.
தேங்க்ஸ்ண்ணா.
ம் சரிம்மா. ஆமாம், நீ ஜாப் எப்போலேருந்து போகிற?
நான் ஒரு 4 மந்த்ஸ் தான்ண்ணா ஆகுது. வீட்டில் இருந்தால் மாம் டேட் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு ஜாப் போயிட்டேன்.
ம் சரி, பட் டுமாரோ கொஞ்சம் ரிசைன் பண்ணிடு சரியா? நீ ஜாப் போகிறேன்னு தெரிஞ்சால் திலீப் ரொம்ப கஷ்டப்படுவான்.
சரிண்ணா. அம்மா அப்பா கரண் கூட பிடிக்கல நான் ஜாப் போகிறது, போகாதன்னு தான் சொன்னாங்க. நான் கேட்கல. டுமாரோ ரிசைன் பண்ணிடுறேன்.
குட். சரி, இப்போ வீட்டுக்கு போகலாமா?
ம் சரிண்ணா, கிளம்பலாம். ம் வாடி மது, கிளம்பலாம். ஓகே ரேணு, போகலாம். பாய் வாசு, நாளைக்கு மீட் பண்ணலாம் திலீப்போட. பாய்ண்ணா, நாளைக்கு பார்க்கலாம். காலைல கால் பண்ணுறேன்.
சரிம்மா, bye Renu, bye Madhu, see you tomorrow, good night.
Good night வாசுண்ணா. Vasu வா வா, ரேணுவை பாத்தியா? பேசுனியா? என்ன சொன்னா அவ?
அவளுக்கு மேரேஜுக்கு ஓகேவாப்பா? எல்லாம் சொன்னியாப்பா? அம்மா அப்பா, பொறுமை பொறுமை. ஏன் இப்படியே இத்தனை கேள்வி கேட்டால் நான் எப்படி பதில் சொல்கிறது?
சரி சரி, நீ என்ன ஆச்சுன்னு சொல்லு ஃபஸ்ட்டு.
ரேணுவை பார்த்தேன். ஆனால் என்னப்பாச்சு?
என்ன வாசு, அவ இப்போவும் ஒத்துக்கலையா?
ஐயோ அம்மா அப்பா, ரேணு மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டா. ரேணுக்கு திலீப்பை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
நான் நினச்சேன், என் மருமகளுக்கு என் பையனை பிடிக்காம போயிடுமா?
அதானே, இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திலீப்க்கு தெரிஞ்சா அவன் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவான். சரிம்மா அப்பா, அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ரேணு ஒத்துக்கிட்டாலே அதுவே போதும். சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சாப்பிட்டோம் வாசு.
நீ சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன்ப்பா. சரி, நம்ம போய் படுப்போம், டைம் ஆச்சு. அம்மா, நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ஸோ மார்னிங் நான் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பிடுவேன், சரியா?
என்ன வேலைப்பா வாசு?
விடு துர்கா, அவனுக்கு எதுவும் முக்கியமான வேலை இருக்கும், ஏன் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? சரி வாசு, நீ போய் படு, ரெஸ்ட் எடு, டைம் ஆச்சு. சரிப்பா, good night mom, good night dad.
Good night Vasu.
Good night Vasu, take rest.
ரேணுமா வாமா, என்னாச்சு? வாசுக்கிட்ட பேசுனியா?
உங்களுக்கு எப்படி தெரியும் நான் வாசுக்கிட்ட தான் பேச போனேன்னு?
நான் தாக்கா சொன்னேன் நீ வாசுவை பார்க்க போறேன்னு. சரி அதை விடு, நீ வந்து வாசு அண்ணா கிட்ட பேசுனியா? ஃபஸ்ட்டு சொல்லு, உனக்கு திலீப் மாமா பிடிச்சிருக்கா இல்லையா? சொல்லுமா ரேணு, உனக்கு பிடிச்சிருக்கா மாப்பிள்ளைய? ஆ, உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு அந்த திலீப்பை சுத்தமாக பிடிக்கல. நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இதுக்கப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
அக்கா என்னக்கா சொல்கிற? ரேணுமா ஏம்மா?
ரேணு
போதும், இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேச வேணாம். நான் என் ரூமுக்கு போகிறேன்.
டேய் என்னடா இவ இப்படி சொல்கிறா?
இப்போ என்னப்பா பண்ணுறது? இவளும் இப்படி சொல்லிட்டு போயிட்டா.
அவள் பொய் சொல்கிறாப்பா, அவள் நல்லா பொய் சொல்கிறா. திலீப் மாமாவை பிடிக்கலன்னு இவளால் சொல்லவே முடியாது. இருங்க, நான் வாசு அண்ணாக்கு இப்போவே கால் பண்ணி என்னன்னு கேட்குறேன். பேசுடா ஃபர்ஸ்ட் வாசுகிட்ட.
ஹலோ சொல்லு கரண்.
வாசுண்ணா அண்ணா, அங்கே என்னென்னாச்சு?
திலீப் அண்ட் ரேணு இவங்க ரெண்டு பேத்துக்குமே இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் நடந்தது. ரேணு திலீப்பை வந்து அவள் ஹஸ்பண்ட்னே சொல்லிட்டா.
ஓ அப்படியா, சரிண்ணா, நான் உங்களை அப்புறம் கூப்பிட்றேன்.
சரி கரண், பாய்.
பாய்ண்ணா. டேய் கரண் சொல்கிறா, வாசு என்ன சொன்னா?
ஆமாப்பா சொல்லு, என்னாச்சு?
இதுதான் சொன்னார். பார்த்தீங்களா உங்கள் பொண்ணு எப்படி பொய் சொல்கிறான்னு? இருங்க அவளை. டேய் நிஜமாவாடா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. வா, அவளை போய் என்னன்னு கேட்கலாம்.
ஆமாப்பா வாங்க போவோம். ரேணுமா கதவை திறமா.
ஆமாம்மா கதவை துற.
ஏய் கதவை திறடி.
போங்க, நான் ஓப்பன் பண்ண மாட்டேன்ப்பா. நீங்கள் திரும்ப அந்த திலீப் புராணம் பாடி ஆரம்பிச்சிருவீங்க, என்னால் முடியல.
அடியே வாசு நான் எல்லாம் சொல்லிட்டாரு, நீ ரொம்ப படம் காட்டாத, கதவை திறடி. திறக்கிறியா இல்லை எப்படி நான் உடச்சிட்டு வரட்டுமா?
ஐயோ போச்சா, இதெல்லாம் தேவையா ரேணு? ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம். இப்போ பாரு, இவன் உன்னை கலாய்ச்சி சாவடிச்சிருவானே.
ஏய் மைண்ட் வாய்ஸ்ன்னு சத்தமாக பேசுகிற, கதவை திற.
ரேணு செல்லம், அப்பா சொல்கிறேன்ல, கதவை துறமா.
ஏய் எப்படி எப்படி உனக்கு என் மாமா பிடிக்கலையா? கில்லுன்னு வச்சுக்கோ.
ஆ வலிக்குதுடா பண்ணி. அம்மா பாருங்கம்மா.
டேய் சும்மா இருடா, என் செல்லம் உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு தானே?
ஆமாம்மா.
என் செல்லத்துக்கு வெக்கத்தை பாரு. உனக்கு வெக்கம் கூட பட தெரியுமா?
போங்கப்பா.
இருடி மாமா வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
டேய் அவனை பற்றி பேசாதடா. உன் மாமாக்கு ரொம்ப தான் கொழுப்பு. வாசு அவனை டார்ச்சர் பண்ணி, அத்தை மாமாவை டார்ச்சர் பண்ணி அவனையும் கஷ்டப்பட்டு போய் நியூயார்க்கில் தனியாக இருக்கான். எதுக்கு அவனுக்கு இந்த வேலை? 2 இயர் முன்னாடியே ப்ரப்போஸ் பண்ணியிருந்தா அப்போவே கல்யாணம் பண்ணி நானும் அவன் கூடயே போயிருப்பேன். பாவம், இப்போ இவ்வளோ நாள் தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் பாரு.
கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தவ இப்போ பார்த்தீங்களா எப்படி பேசுறான்னு? டேய் சும்மா இருடா, நீ எப்போ பார்த்தாலும் அவளை வம்பிழுத்துக்கிட்டே இருக்க. லக்ஷ்மி இவளை நம்பாத, இப்போவே இவ்வளோ பேசுறா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்மளாம் நினைக்க கூட மாட்டா போல.
என்னடா கரண் இப்படி சொல்கிற?
அவன் சும்மா சொன்னாமா, நீ அழாத. கரண் சும்மாவே இருக்க மாட்டியா?
இதுக்கு தான்ப்பா நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். என்னால் உங்களெல்லாம் விட்டு இருக்க முடியாதுப்பா.
ஏய், நான் சும்மா தாண்டி சொன்னேன், ஏன் இப்படி அழுவுற? நீ எங்களை பார்க்கணும்னு நினச்சா போதும், திலீப் மாமா உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாரு, இங்கேயே இருக்க கூட விட்டுருவாரு. அப்புறம் ஏண்டி அழுவுற? ரேணுமா, எங்களை விட்டு நீ எங்கே போயிட போற? இதே ஊரில் தானே இருக்க போற. எங்களுக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சுன்னா நாங்கள் ஓடி வந்துடுவோம் உன்னை பார்க்க. நீ ஒரு வார்த்தை மாப்பிள்ளை கிட்ட சொன்னா உன்னை இங்கேயே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாரு. அவர் உன் மேலே உயிரே வச்சிருக்காருமா. அவர் முன்னால் இப்படி என் ஃபேமிலியை விட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்லாத. நீ கஷ்டப்படுறதை பார்த்தா அவரும் கஷ்டப்படுவார்.
இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல மாட்டேன். என் திலீப் ரொம்ப நல்லவன். என்னை உங்ககிட்ட இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் பிரிக்க மாட்டான், எனக்கு தெரியும்.
பார்த்தீங்களா, அவள் ஹஸ்பண்டுக்கு அவள் இப்போவே எப்படி சப்போர்ட் பண்ணுறான்னு?
நான் என் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். உனக்கு என்னடா, நான் பண்ணாமல் வேறு யாரா பண்ணுவா?
என் செல்லம், என் பொண்ணுக்கு இப்போவே கல்யாண கலை வந்துருச்சே.
<laughs> போங்கப்பா, நீங்கள் வேற.
சரி சரி, போய் தூங்குவோம். நாளைக்கு வேலைக்கு போகணும், காலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தூங்குவோம்.
அப்பா அம்மா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
சொல்லுமா ரேணு.
நான் நாளைக்கு ஜாபை ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏம்மா, என்னாச்சு?
இல்லைம்மா, நான் ஜாப் போனால் அவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ஜாபை ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன்.
ம், நாங்கள் அவ்வளோ சொன்னோம் கேட்கல, இப்போ மாப்பிள்ளைக்காக. ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
சும்மா இருங்க. சரிம்மா, உன் இஷ்டம் போல பண்ணு.
தேங்க்ஸ்மா. தேங்க்ஸ்ப்பா.
சரி சரி, வாங்க எல்லாரும் தூங்க போகலாம்.
ஆஃபீஸ் போய் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வந்தாச்சு. வீட்லேயும் சொல்லியாச்சு. வீட்லேயும் ஜாலி ஆகிட்டாங்க. இப்போ மணி என்ன, 3 மணி ஆச்சு. எப்போ கால் பண்ணுவாங்க, எப்போ வாசு கால் பண்ணுவாங்க, எப்போ திலீப்பை பார்க்க போகலாம், ஒன்றும் தெரியலையே. அட, சொல்லி வாய் மூடல, ஃபோன் அடிச்சிருச்சு. சரி பேசுவோம் ப்ளூடூத் மோடில். ஹலோ வாசு, சொல்லுங்கள்.
ஹலோ ரீனு, 4:30க்கெலாம் ஏர்போர்ட் வந்துரு, சரியா?
ம் சரி, நான் வந்துடுறேன்.
ஆ, மது வராங்களா?
ஆ, வருவான்னு தானே நினைக்கிறேன். நான் இன்னும் உனக்கு கால் பண்ணல, பேசிட்டு சொல்கிறேன்.
ம் சரிம்மா, ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்துருங்க. வச்சிடுறேன், பாய்.
ஆ ஓகேண்ணா, பாய். ஹலோ மது, சொல்லு ரேணு, ஏர்போர்ட் போயிட்டியா? என்னடி இப்படி கேட்குற, நீ வரலையா? ஏய் சாரி ரேணு, கோச்சிக்காதடி. வீட்டில் ரிலேட்டிவ் ரிசப்ஷனுக்கு போகிறேன். அம்மா அப்பா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, போய் தான் ஆகணும், இல்லைனா வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகிடும்டி. சாரிடி. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல மது, நான் போய்க்கிறேன். ம், சரி, நான் அங்கே போயிட்டு என்னன்னு சொல்கிறேன். சரிடி, மறக்காமல் கால் பண்ணு. பாய் பாய் மது. என்ன இவ இப்படி சொல்லிட்டா? சரி போ, நம்மளும் கிளம்புவோம். டைம் இதுவே 3:45 ஆச்சு. ஏர்போர்ட் ரீச்சா கரெக்டாக இருக்கும்.
ரேணுமா.
ஐ அம்மா, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு.
என்னம்மா, என் பொண்ணுக்கு என்ன, எப்போவுமே அழகு தான், ரொம்ப அழகாக இருக்கு. என் கண்ணே பட்டணும் போல இருக்கு. திடீர்னு என்னம்மா சாரிலாம் கட்டியிருக்க? நானே கேட்டாலும் கட்ட மாட்டேன்னு சொல்லுவேன்.
அது சும்மாதாம்மா, கட்டணும்னு தோணுச்சு கட்டணும். சரிம்மா, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
எங்கம்மா போகிற?
ஐயோ என்ன சொல்கிறது, வாசு நான் இவங்ககிட்ட எதுவும் சொல்லியிருக்க மாட்டார். இப்போ ஒன்று என்ன சொல்லி சமாளிக்கிறது?
ரேணு, உன்னதாம்மா, எங்கே போகிற?
ஆ அம்மா, அது வந்து மது ரிலேட்டிவ்ஸ் ரிசப்ஷனுக்கு போகிறேம்மா, தனியாக போகணும் கூட வான்னு சொன்னா அதுதாம்மா, போயிட்டு வரேன்.
ஓ சரி சரிம்மா, பார்த்து போயிட்டு வா, சீக்கிரம் வந்துடு சரியா?
ம் சரிம்மா, பாய்.
பாய்மா ரேணு.
ரேணு.
ஹாய் அண்ணா.
ஐயோ, என் தங்கச்சி இன்னைக்கு சாரீலாம் கட்டியிருக்கா, செம போ. இன்னைக்கு என் கண்ணே பற்றும் போல இருக்கு. திலீப்பை மொத்தமாக கவுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட போல. சும்மாவே உன்னை வர்ணிப்பான். இன்னைக்கு அவ்வளோதான், மொத்தமாக காலி அவன்.
போங்கண்ணா.
எங்கே மது வரலையா?
இல்லைண்ணா, அவ ஃபேமிலி கூட ரிலேட்டிவ் ரிசப்ஷனுக்கு போயிருக்கா, ஸோ வரல.
ஓ சரி சரி, பரவாயில்ல, வா போகலாம்.
இருங்கண்ணா, கார்லேருந்து பொக்கே எடுக்கிறேன்.
ஓ ஓகே தான் சாருக்கு. ம், நடக்கட்டும் நடக்கட்டும்.
அண்ணா ஓட்டாதீங்கண்ணா.
சரி சரி, எடு இந்த பொக்கே. அடடா, பொக்கே சூப்பராக இருக்கே.
தேங்க்ஸ்ண்ணா.
சரி வா போகலாம், டைம் ஆகுது.
சரிண்ணா.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. கண்ணே கண்ணாயா, என் உள்மன காதலை கண்டாயா?
ரேணு, ரேணு.
ஆ அண்ணா நீங்களா? அவர் இன்னும் வரல.
ஓ, அதுக்குள்ளே ட்ரீம்ஸா? எவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்குது. நானும் எவ்வளோ நேரமும் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ கண்டுக்கவே இல்லை.
ஐயோ சாரிண்ணா, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில்.
ம், புரியுது புரியுது. ஃபோன் அட்டன் பண்ணு ஃபஸ்ட்டு, யாருன்னு பாரு. ரொம்ப நேரமாக கால் பண்ணுறாங்க.
ஓ ஓகேண்ணா.
ரேணு, யார் கால் பண்ணுறா?
மதுண்ணா, இருங்க பேசிட்டு வரேன். சொல்லு மது. திலீப் வந்துட்டாரா? நீ பேசுனியா? ம், நான் பேசணும், மொபைல் கூட அவர்கிட்ட. அடியே இன்னும் அவர் வரவே இல்லடி. நானே கடுப்பில் நின்றுட்டு இருக்கேன், நீ வேற. <laughs> வெயிட் பண்ணி செல்லும், வந்துருவார் வந்துருவார். நானும் என் திலீப்காக தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம், பாப்போம் எப்போ வராருன்னு. <laughs> ஏய் ராகவ் கால் பண்ணியிருந்தான், உன்கிட்ட பேசணும்னு சொன்னான். அவனுக்கு இப்போ கால் பண்ணாத, ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிரு, சரியா? ம் சரிடி. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டி. சொல்லுடி.
பே. ஐயோ, டேய் திலீப், வாசு, எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா. டெய்லியும் ஃபோனில் வீடியோ கால் பேசிட்டு தான்டா இருக்கோம். அப்போ கூட நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன்னு ஃபோன்லாம் பேசிகிட்டு இருக்கோம். செம காமெடி இல்லை? <laughs> ஆமாண்டா, ஆனால் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்டா. நானும் தான்டா.
சரிடி, இதாண்டி விஷயம். நான் போய் வாசு அண்ணாட்ட என்னன்னு கேட்குறேன். ம், அப்படியே திலீப்பையும் பார்த்து பேசிட்டு வரேன். Okay okay D, all the best. ஆ அண்ணா, அவர் எப்பண்ணா வருவார்? டைம் ஆயிடுச்சு. எனக்கு திலீப்பை இப்போவே பார்க்கணும் போல இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
செல்லம், அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து பாரு, முன்னால யார் நிற்கிறான்னு பாருமா.
திலீப்.
உன் கண்களும் காதல் பேசும் இத்தருணம் மலரும் சுவாசம், உன் தோள்களில் சாயும் நேரம் உயிர் துளிரும் பேரழகா.
திலீப், எப்படி இருக்கீங்க?
ஏ டார்லிங், லக்கேஜ் எடுத்துட்டு வரேன்னு சொன்ன, அதுக்குள்ள நீ பாட்டுக்கு வந்துட்ட. ம், என்னை விட்டுட்டு வந்துட்டல்ல நீ.
டேய் திலீப், என்னடா இதெல்லாம்?
அண்ணா யார் இந்த பொண்ணு கழுத்தில் தாலி? அண்ணா நான் போகிறேன், நான் இங்கேருந்து.
ஏய் ரேணு, நில்லுமா. ரேணு, சொன்னா கேளு, நில்லு.
தனியாய் தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ. விரும்பா நடக்கின்றேன், உயிர் வேணாம் தூரம் போ. அழுவே தெரியாதன பொழுதும் விழிநீரில் நனைஞ்ச வரகா கிடக்க.
ரேணு, ரேணு, அதுக்குள்ளே இவன் எங்கே போயிட்டா? இங்கே என்னதான் நடக்குது? சரி, அவளை அப்புறம் சமாதானப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் அவனை போய் என்னன்னு கேட்போம். இவன் எங்கே போனான்? ஆளை காணும். ஐயோ கடவுளே, என்னதான் நடக்குது? யார் அந்த பொண்ணு? வீட்டுக்கு தான் போயிருப்பான். நம்ம வீட்டுக்கே போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரி, இத்தனை நாள் எனக்கு வந்து உடம்பு முடியல. கோல்ட் அண்ட் த்ரோட் பெயின் ஹெவியாக இருந்தது. ஸோ வாய்ஸும் போட முடியல. ஆல்ரெடி வீடியோவில் வாய்ஸ் சரியில்லை ஸோ நான் அந்த வாய்ஸோட வாய்ஸ் போட்டேன்னா இன்னும் மோசமாக தான் இருக்கும். அண்ட் I hope இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும்னு. Maximum half an hour 45 minutes கிட்ட போக ட்ரை பண்ணுறேன். அண்ட் வாய்ஸ் நான் கண்டிப்பாக மாற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு என்ன எப்படின்னு தெரியல. ஸோ சீக்கிரம் யார்கிட்டயாவது கேட்டு ஏதாவது நான் பண்ணுறேன் வாய்ஸ் மாற்றுறதுக்கு. அது வரைக்கும் வாய்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரியலி சாரி. நானும் மாற்றுறேன் மாற்றுறேன்றேன், பட் ட்ரை பண்ணுறேன், முடியல. இன்னும் ட்ரை பண்ணுவேன், கண்டிப்பாக செய்வேன். ஒரு நாள் கண்டிப்பாக மாற்ற முடியும் என்னால். அண்டு நான் புதுசாக வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரியோட எப்போ போஸ்ட் பண்ணுவேன் அண்டு ஏதாவது job vacancy, trusted job vacancy தான், நான் உங்களை சீட் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு ஏதாவது தெரிஞ்ச ஜாப் வேக்கன்சி அந்த மாதிரி போஸ்ட்லாம் போடுவேன். ஸோ எனக்கு தெரியும் இப்போலாம் ஜாப் கிடைக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. மோரோவர் லேடிஸ்க்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாபும் நான் ஏதாவது தேட போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். அண்ட் நார்மல் ஜாப் ஏதாவது இருந்தாலும் I will try to post. So N WhatsApp channel வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அண்ட் ரொம்ப ரொம்ப thanks இவ்வளோ நாள் இந்த 4 டேஸ் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணதுக்கு. அண்ட் நிறையா லைக், நல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் thank you. அதை நான் பாசிட்டிவாக எடுத்து சேஞ்ச் பண்ண தான் ட்ரை பண்ணுவேன். நிறைய பேர் கமெண்ட் வாய்ஸ் இஷ்யூ தான் வருது, ஏன் இன்னும் சேஞ்ச் ஆகல? நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ போக போக வாய்ஸ் நான் டெவலப் பண்ணிப்பேன். இன்னும் ஃபுல்லாக சரியாகலை, அதோட தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி போஸ்ட் போடுறேன், ஸ்டோரி போடுறேன். நீங்களும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் போட ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ என்ன கமெண்ட்ஸாக இருந்தாலும், என்ன லைக்காக இருந்தாலும், என்னவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். Thank you so much. And one more request, live வரலாமா வேண்டாமா அதை நீங்கள் தான் சொல்லணும். லைவ் வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் வரலான்னீங்கன்னா நான் வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன். சும்மா ஜாலியாக பேசுகிறதுக்கு தான், ஃப்ரெண்ட்லியாக. நீங்கள்லாம் சிஸ்டர் பிரதர்ஸ் அந்த மாதிரி தான். ஸோ நானும் உங்களுக்கு அப்படி தான். ஜாலியாக பேசலாம், நிறையா ஷேர் பண்ணிக்கலாம், எதை பற்றியாக இருந்தாலும் ஓகே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். Thank you so much.